வணக்கம் தோழர்களே, அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வணக்கம். மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மைண்ட்ல, அதாவது மூளையில வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரோக் வந்து ஏற்பட்டதா தகவல்கள் வந்து சொன்னாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓவர் ட்ரக் அடிக்ட் காரணமா வந்து பார்த்தீங்கன்னா உயிரே வந்து ரொம்ப மோசமான நிலையில இருக்கு அப்படின்னு வந்து சொல்லி ரெண்டாவது முறை முதலமைச்சர் தன்னுடைய பெரியப்பா அப்படின்றதுனால, படுத்திருக்கக்கூடியவருடைய பெரியப்பா, ஓகேங்களா, அதனால ஓடோடி ஓடோடி வந்திருக்கிறதை நம்மால் வந்து பார்க்க முடிகிறது. யாரை ப்ரோ நீங்க சொல்றீங்க அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா நம்முடைய தமிழ்நாட்டின் முதலமைச்சரை தான் நான் சொல்றேன். கிட்டத்தட்ட கொடைக்கானல் ட்ரிப் முடிந்து உடனடியாக அவசர அவசரமாக வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய அண்ணன் மகனை சந்திக்க சிஎம்சி வேலூர்ல சிஎம்சி ஹாஸ்பிட்டலில் வந்து பார்த்தீங்கன்னா சந்திக்க வந்ததை நம்மளால வந்து அனைவராலையுமே வந்து பார்க்க முடிகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் கோபாலபுர குடும்பத்தின் மிக முக்கியமான ஒரு நபராக முதலமைச்சராக ஸ்டாலின் அவர்கள் பதவியேற்றார் பார்த்தீங்களா ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி. அந்த மூணு வருஷத்துக்கு முன்னாடி கூட இவர் வந்து என்ன பண்ணார், வந்தார். அப்ப வந்து தூர மு க அழகிரியுடைய குடும்பத்தோட வந்து பேசல, ஓகேங்களா. இந்த ஒரு சூழ்நிலையில தான் நண்பர்களே, இந்த ஒரு சூழ்நிலையில தான் அவசர அவசரமாக வந்து பாத்தீங்கன்னா சந்தித்து விட்டு உடனடியாக திரும்பி இருக்கிறார். அதற்கும் ஒரு அரசியல் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, ஏற்காட்டுல வந்து கிட்டத்தட்ட சுற்றுலா சென்றிருந்த பேருந்து வந்து பாத்தீங்கன்னா விபத்துக்குள்ளானது. அதற்கு போய் வந்து பாத்தீங்கன்னா முதலமைச்சர் அங்க ஆறுதல் கூறல, அவருடைய அண்ணன் மகனுக்கு இது மாதிரி ஆனதுனால போயிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா அரசியலாக பேசப்பட வேண்டிய ஒரு சூழல்கள் இருக்கின்ற ஒரு நிலைமையில கோபாலபுர குடும்பத்துல மிக முக்கியமான புள்ளியாக இருக்கக்கூடிய நம்முடைய எம் கே அழகிரியுடைய மகன் அதிமுகவிலையும் சரி திமுகவிலையும் சரி இருக்கின்ற வரைக்கும் மிக மிக முக்கியமான நபர் என்ற ஒரு பெயரையும் பட்டத்தையும் எடுத்தவர் தற்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கவலைக்கிடமான ஒரு சூழல்ல இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருப்பது நிச்சயமாக ஒரு பரபரப்பான ஒரு செய்தியாகவே பார்க்கப்படுகிறது நண்பர்களே. ஸோ எது எப்படியா இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் செய்தது சரியா தவறா என்ற விவாதத்திற்கு இங்கு இடம் இல்லை, ஓகேங்களா. தன்னுடைய ஒரு அண்ணன் மகனாக இருப்பதன் காரணமா அவர் வந்து தனிப்பட்ட முறையில அவர் ஒரு முதலமைச்சராக இருக்கிறதுனால போய் சென்று வந்திருக்கிறார். இதையும் அரசியலாக்கி கொண்டிருக்கிறார்கள் சில விதமான அரசியல் தற்குறிகள். ஸோ அதனால அவர்களுக்கு எல்லாம் காலம் வந்து பார்த்தீங்கன்னா பதிலை கூறுவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருப்பதாக தகவல்கள் அப்படின்றது வெளியாகிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு வேளையில் என்பர்களே, நிறைய விதமான மாற்றங்கள் என்பது உறுதியாக இருக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுவதா தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கு அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம் நண்பர்களே. கோபாலபுர குடும்பத்துல மிக மிக முக்கியமான புள்ளி கவலைக்கிடம் என்பதை பற்றி அடுத்தடுத்த தகவல்கள்ல வெயிட் பண்ணி.